அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நம்மளோட டென்ஷனை குறைக்கக்கூடிய, நமக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய, நமக்கு நம்பிக்கையை வலுப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே நிறைய கவலைகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அவை அனைத்தையுமே தீர்க்கிறதுக்கு எளிமையான அழகான திக்ருகளும் இருக்குது. இன்றைக்கு அப்படிதான் நம்மளோட டென்ஷனை குறைக்கக்கூடிய, நமது காரியத்தில் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு திக்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்கரை மட்டும் உங்களோட கண்களை மூடி நாலு தடவை நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹ் தாலா அந்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றியை நிச்சயம் தருவான். உங்களுக்கு உடனுக்குடன் ஆறுதலையும் தருவான். உங்களுக்கு மனதில் ஒரு நம்பிக்கையையும் தருவான். அந்த திக்ர் என்ன அப்படின்னா, அதுதான் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்களான யா காதிரு, யா கதீரு, யா முகுத்ததீரு. இந்த மூன்றினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா சக்தி வாய்ந்தவன். இதுதான் இந்த மூணுக்குமே அர்த்தமாக இருக்கு. இந்த திக்ரை யார் நம்பிக்கையோடு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வெற்றி விதியாக இருக்கும் என்பதாக சொல்லப்படுது. எனவே உடைந்து போன நிலையில் இனி அவ்வளோதான், வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற நிலையில் அல்லாஹ்வினுடைய இந்த மூன்று திருநாமங்களை நம்பிக்கையோட கண்களை மூடி நாலு தடவை சொல்லுங்க. ஏன்னா எல்லாத்தின் மீதும் சக்தி பெற்றவன் அல்லாஹுவாக தான் இருக்கிறான். அப்படி இருக்கும்போது நம்மளோட பிரச்சனை நமக்கு தேவையானதின் மீதும் அல்லாஹ் தான் பேராற்றலுடையவன், பெரிய சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறான். அப்போது நம்பிக்கையோடு சொல்லும்போது அதிலிருந்து நல்ல மாற்றங்களை நம்மளோட ரப்பு நமக்கு தருவான். இதுபோல் நம்மளோட ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்குமே தீர்வு இருக்குது அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்களில். அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சில திருநாமங்களை நம்ம தஸ்பீஹ் செஞ்சாலே போதும், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களுமே நீங்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் இந்த திக்கரை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செஞ்சு பாருங்கள். அல்லாஹ்விடமிருந்து வெற்றிகளும் உதவிகளும் ஓடோடி வரும். எனவே இந்த ஒரு அமல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை கண்டிப்பாக நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்மளோட அமல்களின் சிறப்புகள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மேலும் உங்களோட மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.